நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் வந்து அதிக எதிர்பார்ப்பில் பெரிய பட்ஜெட்டில் உருவாகி ஃப்ளாப் திரைப்படமாக அமைஞ்ச டாப் பத்து தமிழ் திரைப்படத்தை பற்றி தாங்க நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோம். அதிக எதிர்பார்ப்பில் வந்து மக்கள் ரீதியில் வந்து உருவாக்கப்பட்டு அந்த படம் வந்து வெளியாகும் போது ஒரு ஃப்ளாப் திரைப்படமாக அமைஞ்சிருக்குங்க. அந்த டாப் திரைப்படம் பத்து திரைப்படம் எந்த திரைப்படம் நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாங்க. இந்த வரிசையில் வந்து முதல் ரீதியில் வந்து தமிழ் திரைப்படத்தில் வந்து இருக்கிறது நீங்கள் பார்த்தீங்கன்னா, சிறுத்தை சிவா இயக்கத்தில் சூர்யா நடிப்பில் வெளியான கங்குவா திரைப்படம் தாங்க நம்ம சொல்லி ஆகணும். சூர்யா, பாபி தியோல், திஷா பதானி இவங்களோட நடிப்பில் தேவி ஸ்ரீ பிரசாத்தோடைய அருமையான இசையமைப்பில் முந்நூறு முதல் முந்நூற்றி ஐம்பது கோடி பட்ஜெட்டில் உருவாக்கப்பட்ட அந்த திரைப்படம் வந்து நூறு கோடியை தாண்டறதுக்கு வந்து முக்கிய இருக்குந்தாங்க நம்ம சொல்லி ஆகணும். கிட்டத்தட்ட இந்த பார்த்தீங்கன்னா முதல் இடத்தை பிடிக்கிறது வந்து கங்குவா திரைப்படம் தாங்க நம்ம சொல்லி ஆகணும். இந்த வரிசையில் வந்து ரெண்டாவது இடம் பிடிக்கிற திரைப்படம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எஸ் சங்கர் இயக்கத்தில் உருவான இந்தியன் டூ திரைப்படம் தாங்க. சுபாஸ்கரன் அல்லிராஜாவுடைய தயாரிப்பில் கமல்ஹாசன், சித்தார்த், ராகுல் பிரீத் சிங், எஸ் ஜே சூர்யா இவங்களுடைய நடிப்பில் உருவாயிருந்த இந்தியன் டூ திரைப்படம் வந்து அதிக எதிர்பார்ப்பில் இந்த திரைப்படம் வந்து முந்நூறு கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட நூற்றி ஐம்பது கோடி வரைக்கும் தாங்க வசூல் சாதனை புரிஞ்சிருக்கு. இந்த வரிசையில் வந்து இந்தியன் டூ வந்து ரெண்டாவது இடம் பிடிச்சிருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. இந்த வரிசையில் வந்து மூன்றாவது இடம் பிடிக்கிற திரைப்படம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆர் ரவிக்குமார் இயக்கத்தில் சிவகார்த்திகேயன், ராகுல் பிரீத் சிங், சித்தார்த் இவங்களோட நடிப்பில் உருவாயிருந்து ஏ ஆர் ரஹ்மானோட இசையமைப்பில் உருவாயிருந்த அயலான் திரைப்படம் தாங்க நம்ம சொல்லி ஆகணும். கிட்டத்தட்ட இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டு எண்பது கோடி வரைக்கும் தான் வசூல் சாதனை புரிஞ்சிருக்குன்னு சொல்லி ஆகணும். ஃப்ளாப் வரிசையில் வந்து அயலான் திரைப்படம் வந்து மூன்றாவது இடம் பிடிச்சிருக்குங்க. அதனைத் தொடர்ந்து இந்த வரிசையில் வந்து நான்காவது ஃப்ளாப் திரைப்படமாக அமைச்சிருக்க பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்தோடைய மகள் இயக்கிய ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் இயக்கிய லால் சலாம் திரைப்படம் தாங்க. சுபாஸ்கரன் அல்லிராஜாவுடைய தயாரிப்பில் ரஜினிகாந்த், விஷ்ணு விஷால், விக்ராந்தோடைய நடிப்பில் உருவாயிருந்த இந்த திரைப்படம் வந்து கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னா நூறு கோடி பட்ஜெட்டில் உருவாக்கப்பட்ட இந்த திரைப்படம் வந்து பதினேழு கோடி வரைக்கும் தாங்க பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் பெற்றிருக்குன்னு நம்ம சொல்லி ஆகணும். இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஃப்ளாப் திரைப்படமாக அமைஞ்சிருக்குங்க. இந்த ஆண்டு வந்து நாலாவது இடம் பிடிச்சிருக்குங்க லால் சலாம் திரைப்படம். அதனைத் தொடர்ந்து இந்த வரிசையில் வந்து ஐந்தாவது இடம் பிடிச்சிருக்கிற ஃப்ளாப் திரைப்படம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜெயம் ரவி நடிப்பில் வெளியாக இருந்த பிரதர் திரைப்படம் தாங்க. எம் ராஜேஷ் இயக்கத்தில் ஜெயம் ரவி, பிரியங்கா மோகன், நடராஜன், சுப்பிரமணியம், பூமிகா சாவ்லா இவங்களுடைய கலக்கல் நடிப்பில் உருவாயிருந்த பிரதர் திரைப்படம் வந்து இந்த ஃப்ளாப் திரைப்படத்தில் வந்து ஐந்தாவது இடம் பிடிச்சிருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. முன்னதாக வந்து பாஸ் என்ற பாஸ்கரன், சிவா மனசில் சக்தி எடுக்கப்பட்ட ராஜேஷ் டைரக்டர் வந்து அதிக எதிர்பார்ப்பில் வந்து பிரதர் திரைப்படம் வந்து வெளியாகி ஒரு ஃப்ளாப் திரைப்படத்தை வந்து கொடுத்துருக்காங்க நம்ம சொல்லி ஆகணும். அதனைத் தொடர்ந்து இந்த வரிசையில் வந்து ஆறாவது ஃப்ளாப் திரைப்படமாக அமைஞ்சிருக்க நீங்கள் பார்த்தீங்கன்னா கவினோட நடிப்பில் வெளியாக இருந்த பிளடி பக்கர் திரைப்படம் தாங்க நம்ம சொல்லி ஆகணும். சிவபாலன் முத்துக்குமார் இயக்கத்தில் கவின், ரெடின் கிங்ஸ்லி, பிருத்திவிராஜ் இவங்களுடைய நடிப்பில் உருவாயிருந்த பிளடி பக்கர் திரைப்படம் வந்து ஒரு ஃபெயிலியர் திரைப்படமாக அமைஞ்சிருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. ஜென் மார்டின் வந்து இசையமைச்சிருக்காருங்க. இந்த திரைப்படம் வந்து கிட்டத்தட்ட இருபது கோடிக்கு மேலே வந்து உங்களுக்கு வந்து உருவாக்கப்பட்டு இந்த திரைப்படம் வந்து பதினோரு கோடி வரைக்கும் தாங்க பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் பெற்றிருக்கு. இந்த படத்துக்கான நஷ்டஈடை வந்து அவங்க அந்த படத்துடைய தயாரிப்பான நெல்சன் வந்து மீண்டும் வந்து படக்குழுவினருக்கோ பட இதுக்கெல்லாம் வந்து வழங்கப்பட்டதாக வந்து சொல்லியிருந்தாருங்க.
அதாவது திரையரங்கு உரிமையாளர்கள் வந்து வழங்கப்பட்டது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதனைத் தொடர்ந்து இந்த வரிசையில் வந்து ஏழாவது ஃபெயிலியர் ஃப்ளாப் திரைப்படமாக அமைஞ்சிருக்க திரைப்படம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹரியோடைய இயக்கத்தில் விஷாலுடைய நடிப்பில் வெளியான ரத்னம் திரைப்படம் தாங்க. விஷால் பிரியா பவானி சங்கருடைய கலக்கல் நடிப்பில் தேவி ஸ்ரீ பிரசாத்தோடைய அருமையான இசையமைப்பில் உருவாயிருந்த திரைப்படம் தாங்க ஃப்ளாப் திரைப்படமாக அமைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட இந்த திரைப்படம் வந்து ஐம்பது கோடி பட்ஜெட் எடுக்கப்பட்ட இந்த திரைப்படம் வந்து கிட்டத்தட்ட வந்து அறுபது கோடி பக்கத்தில் வந்து வாங்கியிருந்தாலுமே வந்து ஒரு ஃப்ளாப் திரைப்படமாக அமைஞ்சிருந்தாங்க சொல்லியிருக்காங்க. ஏன்னா எக்ஸ்ட்ரீம்லி இந்த படத்தோட ஆடியோ லான்ச் இந்த மாதிரி பட காஸ்ட்லாம் வந்து எக்ஸ்ட்ரா ஆன மாதிரியும் அதனை தொடர்ந்து இந்த திரைப்படத்துக்கு வந்து பெரிய லெவலுக்கு வந்து ஆடியன்ஸ் வராத மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. ஹரி திரைப்படம்னு சொன்னாலே வந்து டிஃப்ரெண்ட் ரீதியில் வந்து இருந்திருக்கும். ஆனால் ஒரே கான்செப்டில் வந்து ஒரே ஸ்பீடு வேல் திரைப்படம் சிங்கம் திரைப்படத்துக்கு வந்து எப்படி கொடுத்துருக்காங்களோ அதே மாதிரிப்பட்ட கான்செப்ட் தான் இந்த படத்துக்கும் கொடுத்துருக்க மாதிரி சொல்லியிருக்காங்க. அடித்த காப்பியை திரும்ப திரும்ப அவர் அடித்து வந்து இந்த படத்தை வந்து எடுத்த மாதிரி சொல்லியிருந்தாங்க நிறைய பேர் வந்து. அதனைத் தொடர்ந்து எட்டாவது இடம் பிடிக்கிற ஃப்ளாப் திரைப்படம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மேரி கிறிஸ்மஸ் திரைப்படம் தாங்க நம்ம சொல்லி ஆகணும். ஸ்ரீராம் ராகவன் இயக்கத்தில் கத்ரினா கைஃப் மற்றும் விஜய் சேதுபதியுடைய கலக்கல் நடிப்பில் உருவாயிருந்த மேரி கிறிஸ்மஸ் திரைப்படம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வந்து பொங்கலை முன்னிட்டு வெளியாகி ஒரு ஃப்ளாப் திரைப்படமாக அமைஞ்சிருக்கு வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. அறுபது கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட இந்த திரைப்படம் வந்து தமிழ் ரீதியில் வந்து இருபத்தாறு கோடி ரூபாய் வரைக்கும் வசூல் சாதனை புரிஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் ஹிந்தி ரீதியில் வந்து இந்த திரைப்படம் வந்து நல்ல வரவேற்பு பெற்றதாக வந்து ஹிந்தியில் வந்து படக்குழு வந்து அறிவிச்சிருந்தாங்க. இந்த வரிசையில் பார்க்கும்போது எட்டாவது இடம் வந்து மேரி கிறிஸ்மஸ் திரைப்படம் வந்து பிடிச்சிருக்குங்க. அதனைத் தொடர்ந்து இந்த வரிசையில் வந்து ஒன்பதாவது இடம் பிடிக்கிற திரைப்படம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஜி வி பிரகாஷ்குமாரோட நடிப்பில் வெளியான ரிப்பல் திரைப்படம் தாங்க. நிகேஷ் ஆர் எஸ் இவங்களோட இயக்கத்தில் ஜி வி பிரகாஷ்குமார், மமிதா பைஜு இவங்களோட நடிப்பில் உருவாயிருந்துங்க இந்த திரைப்படம் வந்து. இந்த திரைப்படமும் வந்து ஒரு ஃபெயிலியர் திரைப்படமாக தாங்க அமைஞ்சிருக்கு வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. கிட்டத்தட்ட இந்த திரைப்படம் வந்து இருபது கோடிக்கு மேலே வந்து பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட இந்த திரைப்படம் வந்து ஏழு கோடி ரூபாய்க்கு வரைக்கும் தாங்க வசூல் சாதனை புரிஞ்சிருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஆண்டு வெளியான திரைப்படத்தில் வந்து இதுவுமே வந்து ஒரு முக்கியமான ஒரு ஃப்ளாப் திரைப்படமாக அமைஞ்சிருக்குதுங்க. அதனைத் தொடர்ந்து இந்த வரிசையில் வந்து பத்தாவது இடம் பிடிக்கிற திரைப்படம் நீங்கள் பார்த்தீங்கன்னா விஜய் ஆண்டனி நடிப்பில் வெளியான மழை பிடிக்காத மனிதன் தாங்க நம்ம சொல்லியாகணும். எஸ் டி விஜய் மில்டனுடைய இயக்கத்தில் விஜய் ஆண்டனி, ஆர் சரத்குமார், சத்யராஜ், மேகா ஆகாஷ் இவங்களோட நடிப்பில் உருவாயிருந்த இந்த திரைப்படமும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளாப் திரைப்படமாக தாங்க அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம பார்த்த இந்த பத்து திரைப்படம் தாங்க இந்த ஆண்டு வெளியான திரைப்படத்தில் வந்து அதிக ஃப்ளாப் திரைப்படமாக அமைஞ்ச ஒரு திரைப்படமாக அமைஞ்சிருக்குங்க. உங்களுக்கு இந்த பத்து திரைப்படமாக இல்லை வேறு ஏதாவது திரைப்படம் வந்து ஃப்ளாப் திரைப்படமாக அமைஞ்சிருக்குன்னா அந்த படத்தை வந்து நீங்கள் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அந்த படம் தான் வந்து இந்த ஆண்டு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஃப்ளாப் திரைப்படமாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்டில் தெரிவிச்சுக்கோங்க.